ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதுவரை இல்லாத அளவுக்கு தல டோனிக்கு இழுக்கு தேடித்தரும் ஐபிஎல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. தோனி தலைமையில் கோலோச்சி வந்த சிஎஸ்கே அணி கடந்த ஐபிஎல் சீசன் முதல் ருத்துராஜ் கெய்க்வாட் தலைமையில் விளையாடத் தொடங்கியது. இந்த சீசனில் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸுடன் மோதிய சிஎஸ்கே அணி அபார வெற்றி பெற்றது. அது சிஎஸ்கே ரசிகர்களை பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த வெற்றி தொடரும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த ரசிகர்களுக்கு இடியாக இறங்கியது. ஆர்சிபி மற்றும் ராஜஸ்தான் அணியுடன் மோதி தோல்வி அடைந்தது. இரண்டு தோல்விகள் அடைந்துவிட்டோம், இனி எழுச்சி கொண்டு எழுந்து டெல்லி கேபிட்டலை அதிரடியாக துவம்சம் செய்வோம் என்று சிஎஸ்கே ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் நேற்று சிஎஸ்கே அணியும் டெல்லி கேபிட்டல் அணியும் மோதியது. டாஸ் வென்ற டெல்லி கேபிட்டல் அணி நாங்கள் பேட்டிங் செய்கிறோம் என்று தேர்வு செய்து அடி பின்னி எடுத்தது. அவர்கள் நூற்றி எண்பது ரன்களை தொட்டபோது சிஎஸ்கே வீரர்கள் ஆடி போனார்கள். அவர்களது வெற்றியே சுமார் நூற்றி ஐம்பது என்றால்தான் அந்த இலக்கை வெல்ல முடியும் என்ற நிலையில் தற்போதுள்ள என் கோல்டும் என் போல்டும் இருக்கிறார்கள். இது அவர்களது மைண்டில் செட் ஆகிவிட்டதோ என்னவோ தெரியவில்லை. நூற்றி எழுபத்தி ஐந்து நூற்றி எண்பது என்றவுடன் பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக் என்பது போல் அவர்கள் நடுங்க தொடங்கிவிட்டார்கள். இதில் தோனியும் விதிவிலக்கல்ல. கடந்த இரண்டு போட்டிகளில் தோல்வி அடைந்தாலும் ஓரளவுக்காவது அணி வீரர்கள், அதாவது சிஎஸ்கே அணி வீரர்கள் போராடினார்கள் என்று கூறலாம். ஆனால் டெல்லி கேபிட்டல் அணியுடன் தோனி அணி மோதியது ஏதோ விளையாட்டுத்தனமாக இருந்தது. தோற்க வேண்டும் என்பது போலவே அவர்கள் ஆடினார்கள். தொடக்க வீரர்கள் எல்லோருமே சொற்ப ரன்னில் அவுட் ஆனார்கள். விஜய் சங்கர் உள்ளே வந்தபோது ஏதோ ஆடி பொழக்க போகிறார் என்று பார்த்தால் லொட்டு வைத்துக் கொண்டிருந்து ஒரு ரன் ஒரு ரன் ஏதோ ஐந்து நாள் டெஸ்ட் மேட்சில் ஆடுவது போல் ஆடிக்கொண்டிருந்தார். அவருடன் ஜோடியாக ஆடுவதற்கு தோனி களமிறங்கிய போது அரங்கமே அதிர்ந்தது. இனி சிக்ஸரும் போர்களும் பறக்க போகிறது என்று எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் ரசிகர்கள் எண்ணம்தான் சிக்ஸரும் போர்களுமாக காற்றில் பறந்தது. தோனி ஆடினார். கிரட்டத்தனமான ஆட்டமாக இருந்தது. விஜய் சங்கர் டொக்கு வைத்தால் நான் வைக்கக்கூடாதா என்று போட்டியில் இறங்கி விஜய் சங்கர் போலவே டொக்கு வைத்து தோனி ஆடிக்கொண்டிருந்தார். ரசிகர்களுக்கு தோனி ஆடிய ஒரு பந்து ஒரு ரன், ஒரு பந்து ஒரு ரன் என்ற எண்ணிக்கை கூடிக்கொண்டிருந்த நிலையில் ரசிகர்களின் பிபியும் கண்டமேனிக்கு எகிறிக் கொண்டிருந்தது. சிக்ஸ் வேண்டும், போர் வேண்டும் என்று அவர்கள் அரங்கில் முழங்கிக் கொண்டிருந்தாலும் தோனி எதையும் காதில் வாங்கவில்லை. அவரும் ஏதோ டெஸ்ட் மேட்சுக்கு வந்தது போல் சொதப்பிக் கொண்டிருந்தார். தோனி ஆடிய ஆட்டங்களிலேயே மிகவும் சொதப்பலான ஆட்டம் என்று இதைத்தான் கூற வேண்டும்.
அவருக்கு வரும்போதே யாரோ சொல்லி அனுப்பியிருப்பார்கள் போலிருக்கிறது. டோனி டோனி தான், ஆனால் டோனி அங்கு ஆட்டத்தை காட்டக்கூடாது, அதகலமும் காட்டக்கூடாது. போனால் ஒன்று ஒன்று, ஒரே ஒரு சிக்ஸர் ஒரு போர், அவ்வளவுதான், அடித்துவிட்டு வெளியே வந்து விடுங்கள். எப்படி இருந்தாலும் சிஎஸ்கே அணி இந்த போட்டியில் ஜெயிக்கக்கூடாது என்று யாரோ கண்டிஷன் விதித்தது போலவே இருவரும் ஆடிக்கொண்டிருந்தார்கள். விஜய் சங்கர் ஒரு ஒரு ரன்னாக எடுத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரன்களை குவித்தாலும் அரங்கமே அமைதியில்தான் இருந்தது. அரை சதம் அடித்தாலே அந்த வீரருக்கு அரங்கு முழுவதும் அப்ளாஸ் எதிரொலிக்கும். ஆனால் விஜய் சங்கருக்கு நீ அவுட்டாகி வெளியே வர வேண்டியதுதானே என்ற குரல்தான் ஒலித்துக் கொண்டிருந்தது. டோனிக்கும் அதே கதி ஆகிவிட்டது. இதெல்லாம் தேவையா என்று கூட பலர் டிவியில் பார்த்து கொண்டிருந்த மேட்சை ஆஃப் செய்துவிட்டு போய்விட்டார்கள். பிபி உள்ளவர்கள் ஒன்றுக்கு இரண்டு மாத்திரைகள் போட வேண்டிய நிலைக்கு ஆளானார்கள். டோனி டோனி என்று அவரை தலைக்கு மேல் ரசிகர்கள் தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருந்த நிலையில், என்னை ஏன் இப்படி கொண்டாடுகிறீர்கள், கீழே போட்டு உடையுங்கள் என்று கூறுவது போல அவரது ஆட்டம் இருந்தது. அவரது ஆசைப்படியே சிஎஸ்கே தோல்வியுற்று வெளியேறிய போது அரங்கிற்கு வெளியே வந்த சிஎஸ்கே ரசிகர்கள் டோனிக்கு இதெல்லாம் தேவையா, வயதான காலத்தில் அவர் டொக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் ஆட்டத்தை விட்டு ரிட்டையர் ஆக வேண்டும் என்ற கோரிக்கைத்தான் அதிகமாக எதிரொலித்தது. விஜய் சங்கரையும் பொளந்து கட்டினார்கள். டோனிக்கு இதுவரை கிடைத்த பட்டங்களும் பாராட்டுகளும் போதும், அவர் செய்த சாதனையும் போதும், இனி இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவர் ரிட்டையர்ட் ஆகுவதுதான் சரி என்று ஏராளமான ரசிகர்கள் யூடியூபில் முழங்க தொடங்கிவிட்டார்கள். இப்படி ஒரு நிகழ்வை எதிர் அணியினர் கூட எதிர்பார்க்கவில்லை. கேவலமாக ஆடினார் டோனி என்று சொன்னால் கூட யாரும் வருத்தப்பட மாட்டார்கள். அந்த அளவுக்கு ரசிகர்கள் மனம் புண்பட்டு விட்டது. இனி இவர்கள் அடுத்தடுத்து மேட்சுகள் ஆடி செமிஃபைனல் கூட செல்ல போவதில்லை என்பது உறுதி ஆகிவிட்டது. எனவே சிஎஸ்கே அணியினர் இப்போதே மூட்டை கட்டிக்கொண்டு வெளியேறுவது நல்லது என்றே தோன்றுகிறது. அல்லது ஜென் கோல்டு எல்லோரையும் நீக்கிவிட்டு புதிய ரத்தம் பாய்ச்சி ஜென் போல்ட் மட்டுமே சிஎஸ்கே அணியில் இனி ஆட வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தி அப்படி ஆடினால் மட்டுமே இன்னும் ஓரிரு போட்டியிலாவது ஜெயிக்க முடியும் என்ற எண்ணம் ரசிகர்கள் மனதில் எழத் தொடங்கிவிட்டது என்பதில் சந்தேகமில்லை.